Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய முதல் நாளுங்க. ஸோ இன்றைய நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. இன்றைய இந்த புதன்கிழமை ரொம்ப முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாங்க. இந்த 2024 ஆண்டுடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பான நாள் என்று கூட இந்த நாளை சொல்லலாங்க. இன்றைய நாள் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பயிற்சியானது நடக்குதுங்க. இருக்கக்கூடிய கிரக பயிற்சியிலே மிகவும் முக்கியமான பயிற்சியாக பார்க்கப்படுவது குரு பயிற்சிங்க. இந்த குரு பயிற்சி இன்று நடக்கிறதுனால குரு பயிற்சியால் நிறைய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அதனால் இந்த குரு பயிற்சியில் சில ராசிக்காரங்களுக்கு சோகமான வாழ்வு வரும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு விதி மாறும். இந்த மாதிரி இன்றைய குரு பயிற்சியில் மாற்றம் இருக்கிறதுனால எல்லாருமே இன்று பரிகாரமானது செய்யணுங்க. குரு பயிற்சி நடக்கக்கூடிய இன்றைய நாள் நாம் இந்த பரிகாரம் செய்தால் இந்த பரிகாரம் மூலிமா குரு பயிற்சியில் ஏற்படக்கூடிய கெட்ட பலன்கள்லேருந்து நாம் தப்பிக்கலாம். எல்லாருக்கும் கெட்ட பலன் வரும்னு சொல்ல முடியாது. அட் the same time எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ இன்றைய நாள் குரு பயிற்சி நடக்கிறதுனால அனைத்து ராசிக்காரங்களுமே பொதுவாக இன்றைய இந்த ஒரு நாள் பரிகாரத்தை செய்திடுங்க. இன்று ஒரு நாள் செய்ய முடியாதவங்க இனி வரக்கூடிய நாட்களாவது செய்திடுங்க. அப்படி செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். சரி வாங்க, குரு பயிற்சி நடக்கக்கூடிய இன்றைய நாள் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். முதல்ல குரு பயிற்சி எங்கு நடக்குதுங்கிறத சொல்லிடுறேன். குரு பயிற்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு. இந்த குரு பயிற்சி ஒரு வருடம் வரையும் இருக்க போகுது. இந்த குரு பயிற்சியில் நிறைய ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகும். அதில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நிறைய ஆபத்தும் வரப்போகுது. ஜென்ம குரு, விரய குரு, இந்த மாதிரி குரு வர்றதுனால ஆபத்து வரவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அனைத்து ராசிக்காரங்களுமே இன்றைய ஒரு நாள் குரு பயிற்சியில் இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா குரு பரிகாரத்தினால உங்களுக்கு குரு பயிற்சியில் ஏற்படக்கூடிய கெட்ட விஷயங்கள்லேருந்து தப்பிக்கலாம். இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால குரு பகவானுடைய கடாட்சம் முழுமையாக உங்கள் ராசிக்கு பெற முடியும். ஸோ முழுமையாக உங்கள் ராசிக்கு குரு கடாட்சம் பெற உதவக்கூடிய குரு பரிகாரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த குரு பரிகாரத்தை ஒவ்வொருவரும் இன்றைய நாள் மறக்காமல் செய்திடுங்க. இன்றைய நாள் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய நாள் நீங்கள் எந்த அளவுக்கு குரு பகவானை இந்த மாதிரி வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு குரு கடாட்சம் உங்களுடைய ராசியில் அதிகமாக இருக்கும். சரி வாங்க, குரு கடாட்சம் பெற செய்ய வேண்டிய பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக முழுமையான சுபக்கிரகமாக குரு பகவான் ஜோதிட சாஸ்திரத்தில் பொன்னான கிரகம் என்று அழைக்கப்படுவார்.
நம்மளுடைய ஜாதகம்னு எடுக்கும்போது வேறு எந்த கிரகமும் பாதகமான நிலையில் இருந்தாலும் குரு கிரகம் மட்டும் கெடாமல் இருந்தால் மட்டுமே மற்ற கிரகங்கள் தராத நற்பலன்களை குரு பகவான் ஒருவரே வந்து கொடுத்து விடுவார். எனினும் சிலருடைய ஜாதகத்தில் சுபகிரகமான குருவுடைய நிலை கெட்டு இருந்தாலும் அல்லது அசுப கிரகங்களுடைய பார்வையோ பெற்றிருந்தாலோ குரு பகவானுடைய முழுமையான நற்பலன்கள் கிடைக்காமல் செய்துவிடும். இப்படி ஜாதகத்தில் குரு பகவானுடைய பலவீனமான நிலையை கொண்டவர்கள் குருவை பலப்படுத்தி தங்க வாழ்வில் நற்பலன்களை பெற்று வாழ செய்ய வேண்டிய குரு பரிகாரத்தை குறித்து தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இன்று ஏன் நான் இதை செய்ய சொல்கிறேன்னா, இன்று குரு பயிற்சியானது நடக்குதுங்க. இந்த குரு பயிற்சியில் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குருவுடைய நிலை ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கெட்டு போகலாம், இல்லை அசுப கிரகங்களுடைய பார்வை உங்கள் ராசி மேலே விழலாம். இது குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய இடத்தை வந்து பலவீனமாக மாற்றிடுவார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக சுப பலன்கள் கிடைக்கிறதுல நிறைய தாமதங்கள் ஏற்படும். அதனால தான் அந்த தடை தாமதங்கள் எல்லாத்தையுமே தகர்த்தெறிவதற்கு இன்று குரு பரிகாரம் செய்யுங்க என்று சொல்கிற. இந்த குரு பரிகாரம் நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்கள் விதி நிச்சயமாக மாறும். ஸோ உங்களோட ராசிக்கு குரு என்ன வேணாலும் வருவார், எப்படி வேணாலும் இருப்பார். அது நல்ல முறையில் இருந்தால் பலன் உண்டு, அது நல்ல முறையில் இல்லைன்னா பாதிப்பு இருக்குது. அந்த பாதிப்பிலிருந்து நீங்குவதற்காக தான் இன்று குரு பரிகாரத்தை செய்யுங்க என்று சொல்கிறேன். சரி, இவ்வளோ நேரம் குரு பரிகாரம் செய்கிறத பற்றி பார்த்துட்டோம். இப்போ குரு பரிகாரம் இன்று எப்படி செய்யணும் அப்படிங்கிறத விரிவாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு குரு பகவானுடைய அருட்கடாட்சம் கிடைத்து வாழ்வில் அனைத்து கட்டங்கள்லையும் இன்பமான பலன்களை அனுபவிக்க கீழ்கண்ட குரு பகவானுக்குரிய பிஜ மந்திரத்தை இன்று நீங்கள் மாலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளித்து முடித்துட்டு பூஜை அறையில் அமர்ந்து 28 முறை அல்லது 108 முறை துதித்து வர வேண்டும். அது என்ன குரு பகவானுக்குரிய பிஜ மந்திரம் அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த மந்திரம் இதுதான். அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்குங்க. ஹோம் கரம் கிரீம் ஷக் குர்வே நம. இதுதான் அந்த பீஜ் மந்திரம். இந்த மந்திரத்தை தான் குரு பயிற்சியான இன்றைய நாள் நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை நீங்கள் மாலையில் குளித்து முடித்துட்டு பூஜை அறையில் அமர்ந்து 28 முறை அல்லது 108 முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூஜை அறையில் சொல்லணும். நீங்கள் பூஜை அறையில் இன்றைய இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஒரு விளக்கேற்றி வைத்து விட்டு சொல்லுங்கள். விளக்கேற்றி வைத்து விட்டு நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் ஒரு 28 முறை இல்லை 108 முறை சொல்லுங்கள். சொல்லி கண் திறந்து உங்களுடைய எல்லா கஷ்டமும் தீரணும் அப்படின்ட்டு குரு பகவானை நினைங்க.
நல்லதே நடக்கும். இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இந்த மந்திரத்தை இன்று நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் கூட சொல்லலாம். சிவன் கோவிலில் குரு பகவானுடைய சன்னிதானத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி குரு பகவானுடைய சன்னிதானத்துக்கு முன்னாடி கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்களுடைய எல்லா ப்ராப்ளங்களும் சால்வ் ஆகும். குரு பகவான் உங்களுக்கு எந்த கட்டத்தில் இருந்தாலும் அந்த கட்டத்தில் நல்ல விதமாக மாறுவார். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை இன்று மாலைக்குள்ளே செய்திடுங்க. அதுக்கப்புறமா குரு பகவானுக்குரிய மந்திரத்தை நான் சொன்ன முறையில் நீங்கள் சொன்னதுக்கு பின்னாடி உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் பலவீனமாக நிலையில் இருக்கக்கூடிய அதை பலவீனப்படுத்துவதற்கு குரு பலம் பெற்று வாழ்வில் நேர்மையான பலன்கள் அதிகம் ஏற்பட இன்று நீங்கள் இன்னொரு ஒரு காரியமும் செய்யணுங்க. அந்த காரியம் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. இன்று நீங்கள் இதை செய்து முடிச்சுட்டு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, அருகம்புல், வாழைப்பழம் போன்றவற்றை உணவாக கொடுத்து வரணுங்க. நீங்கள் அதை செய்யக்கூடிய பட்சத்தில் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய நிலையை மிக விரைவில் வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு தாந்திரிக பரிமாறமாக இது திகழுங்க. அதனால் இன்று நீங்கள் மறக்காமல் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இதையும் செய்திடுங்க. மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி இதை செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு நீங்கள் செய்கிறது மிஸ் ஆயிடுச்சுன்னா இந்த குரு பயிற்சி இனி எல்லா நாளுமே வேலை செய்யும். அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தினமாக இருந்தாலும் சரி, வாரத்தில் ஒரு முறையாக இருந்தாலும் சரி, பசுமாட்டிற்கு வந்து அகத்திக்கீரை, அருகம்புல், வாழைப்பழம் போன்றவற்றை உணவாக கொடுத்து வாருங்க. இதை நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் ஜாதகத்தில் குரு பகவான் நிலை சரியில்லாமல் இருந்தால் மிக விரைவில் வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு தாந்திரிகமாக இது அமையும். அதே போல் இது உங்களால் செய்ய முடியல, எங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் மாடெல்லாம் இல்லை, நாங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் வியாழக்கிழமை தோறும் காலை முதல் இரவு வரைக்கும் உணவு எதுவும் உண்ணாமல் வீட்டில் இருந்தபடியே குரு பகவானை விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா ஜாதகத்தில் பாதகமான குரு பகவானுடைய நிலையை சாதகமாக மாற்றுவார். அதனால் நீங்கள் பசுமாட்டிற்கு அந்த மாதிரி தானம் பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி வியாழக்கிழமை ஒரு நாள் வழிபாடு செய்யுங்க. ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல பலம் பெற்று வாழ்க்கையில் சிறப்பான நற்பலன்களை பெற நீங்கள் துறவிகள் யாராவது தெரிஞ்சவங்க உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மஞ்சள் நிற ஆடைகளை தானமாக கொடுங்க. இல்லை கோவில்களுக்கு தங்கம், புனித நூல்கள், மஞ்சள் மலர்கள் போன்றவற்றை தானமாக கொடுங்க. இது எல்லாத்துலேயும் குரு பகவானுடைய அருட்கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இதை இன்று செய்ய முடியும்னா வியாழக்கிழமை ஏதாவது ஒரு நாள் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கொண்டு இதெல்லாம் வந்து செய்யுங்க. இது குரு பகவானுடைய முழுமையான அருள் உங்களுக்கு கிடைக்க வழிவகுக்கும்.
ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் குரு பயிற்சி நடக்கிறது வந்து எந்த மாதிரி நடக்க போகுது, அந்த குரு பயிற்சியில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம். இன்றைய குரு பயிற்சியில் ஒவ்வொருவரும் பரிகாரம் செய்திருவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைய குரு பயிற்சியை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இன்று பரிகாரம் செய்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். இன்று நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சியில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சு பரிகாரம் செய்து குருவுடைய அருளை வந்து பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு ஒரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.